துபாய் சாலையில் சென்று கொண்டிருந்த பைக்கின் மீது வேண்டுமென்று தன்னுடைய பைக்கால் இடித்து தள்ளி விபத்து ஏற்படுத்திய குற்றத்திற்காக டெலிவரி ரைடர் ஒருவரை துபாய் காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். குற்றம் சாட்டப்பட்ட டெலிவரி ரைடர் சாலை விதிகளை மீறியதுடன் சக சாலை பயனரின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தியதற்காக இந்த வழக்கை பொது வழக்கறிஞருக்கு பரிந்துரைத்ததாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். அந்த டெலிவரி ரைடர் வேண்டுமென்றே தனது பைக்கை பக்கவாட்டில் சென்று கொண்டிருந்த பைக் மீது மோதிவிட்டு அவரை கீழே விழ வைத்துவிட்டு பின்னர் திரும்பி பார்த்தும் நிற்காமல் வேகமாக செல்வதை காருக்கு பின்னால் வந்த ஒருவர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த வீடியோவானது தற்போது சமூக ஊடகங்களில் வேகமாக வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ படுவேகத்தில் வைரலானதை தொடர்ந்து அந்த டெலிவரி ரைடரை துபாய் காவல்துறை கைது செய்துள்ளது. இந்த விபத்தில் கீழே விழுந்த நபர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியிருக்கும் நிலையில் சாலை உரிமம் தொடர்பாக இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக டெலிவரி ரைடர் அவ்வாறு வன்முறையில் ஈடுபட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆகவே இத்தகைய சாலை உரிமம் தொடர்பாக தகராறுகளை தீர்க்க எப்போதும் திறமையான அதிகாரிகளை நம்பியிருப்பதன் முக்கியத்துவத்தை காவல்துறை அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளார்கள். அமீரகத்தில் கடுமையான போக்குவரத்து சட்டங்கள் இருப்பதால் இதுபோன்ற சாலை வன்முறை சம்பவங்கள் அரிதாகவே காணப்படுகிறது. இதுபோன்ற சாலை வன்முறை சம்பவங்கள் அரிதாகவே காணப்படுகிறது. முக்கியமாக அமீரக சாலையில் முரட்டுத்தனமான சைகைகளை காட்டினால் கூட அபராதம் விதிக்கப்படலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் ஒரு ஓட்டுநரிடம் மோசமான சைகைகளை காட்டிய பிரிட்டிஷ் சுற்றுலா பயணியை துபாய் காவல்துறை அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்த சம்பவமும் நிகழ்ந்துள்ளது. அதேபோல குற்றவியல் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஜெபல் அலிக்கு அருகில் உள்ள அல்கயல் சாலையில் சாலை தகராறின் போது மற்றொரு ஓட்டுநரின் முகத்தில் குத்தியதற்காக முப்பத்தி நான்கு வயது ஐரோப்பியருக்கு பத்தாயிரம் திராம்ஸ் அபராதங்களையும் விதித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.